Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து 95+ வந்து எடுக்க முடியுமா? அப்படி எடுக்கணும்னா ஸ்கூல் புக்கை படிக்கணுமா, இல்லைன்னா சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? தமிழில் எவ்வளோ படித்தாலும் அதில் ஒரு திருப்தியே வந்து வர மாட்டேங்குதே, அதில் வந்து படித்த மாதிரியே இருக்க மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி தான் வந்து ஃபுல்லாக வந்து டிஸ்கஷன் வந்து பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு சிலபஸ் இருந்துச்சுல, அந்த ஓல்டு சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 புக்கு படிச்சிருந்தால் தான் நமக்கு என்னது ஒரு 95+ வந்து எடுக்கிறது மாதிரி வந்து இருந்துச்சு. ஓகே, 18 புக்குன்னு என்னது, 6th to 12th new book, 6th to 12th old book, சிறப்பு தமிழ் 2 2 புக்கு, 4 புக்கு, 7 7 14, 14 4 18 புக்கு படித்தா தான் 95+ வந்து எடுக்கிறது மாதிரி இருந்துச்சு தமிழ் ஓல்டு சிலபஸில். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து நியூ சிலபஸ் கொண்டு வந்தாங்க. இந்த நியூ சிலபஸ் வந்து பார்க்கும்போது என்னென்னா ஈஸியாக இருந்துச்சு. ஓகேப்பா இவ்வளோ தானா அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த நியூ சிலபஸில் வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, நமக்கு 90% தான் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனே வந்து இருக்குது. ஓகேவா, மீதி 10% வந்து என்ன அப்படிங்கிறதுல இப்போவும் எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்குது. ஓகேவா, அப்போ இந்த 10% குழப்பம் இருக்குது. இந்த 18 புக்கை படித்த 95ங்கிறது எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்க முடியும். ஆனால் இப்போ இந்த 90% தான் கிளாரிஃபிகேஷன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த நியூ சிலபஸில் அதிகமாக வந்து இருக்குது. ஓகேவா, ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி வந்து ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குழப்பம் இருக்கும். ஓகே, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்கூல் புக் இருக்கா, ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வைஸ் வந்து படிங்க. ஓகேவா, ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வைஸ். அதற்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன். அந்த வேர் டு ஸ்டடியோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே வந்து கொடுக்குறேன், பிடிஎஃபாக கொடுக்குறேன். அந்த டிரைவ் லிங்கை கிளிக் பண்ணி அந்த பிடிஎஃப் எடுத்து பாருங்கள். ஓகேவா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில இதுக்கு நூல்வெளி மட்டும் படிங்க, ஒரு சில இதில் பாக்ஸ் மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ முடிந்த அளவிற்கு அதை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. ஓகேவா, நான் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அந்த வேர் டு ஸ்டடி ஃபுல்லாக தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் வைஸ் வந்து படிங்க. இப்போ செகண்டு, இப்போ ஸ்கூல் புக்ஸ் வைஸ் வந்து படிச்சிட்டிங்க. ஸ்கூல் புக்ஸ் வைஸ்னு எப்படி நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், இது எல்லாமே ஸ்கூல் புக் வைஸு நான் கொடுத்துருக்குது அந்த வேர் டு ஸ்டடியை வச்சு படிங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா, சிலபஸ் வைஸ் வந்து ரிவிஷன் வந்து பண்ணுங்க. ஓகே, சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுங்கன்னா எப்படி, அதில் ஒவ்வொரு அழகாக வந்து இருக்குல்ல, என்னது இப்போ அழகு 1 வந்து இலக்கணம் 25 கேள்விகள்னு கொடுத்துருப்பாங்க. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, மயங்கொலி எழுத்துக்கள், இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்து, ஒருமை பன்மை, வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சம், வினைமுற்று, வினையாளன் பெயர், பெயர் எச்சம், அடுத்து அயற்சொல், தமிழ் சொல் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஹெட்டிங்காக இருக்கா. இப்படி ஒவ்வொரு ஹெட்டிங்காக வந்து நீங்கள் ரிவிஷன் வந்து பண்ணுங்க. ஓகேவா, அது செகண்ட் வந்து இப்படி ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ணி முடிங்க. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஓகே, ஒரு 40 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் ஒவ்வொன்றா பாருங்கள். இது இந்த ரிவிஷன் பண்ணும்போது இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்படி பண்ணும்போது இப்போ ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் முடியும் போது உங்களுக்கு தெரியும், ஓ இதில் இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களா, அப்போ நம்ம அதெல்லாம் படிப்போம் அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு படிங்க, ரெண்டாவது சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுங்கள், மூணாவது தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் 40 கொஸ்டின் பேப்பர் இருக்குது. அது ஒவ்வொரு கொஸ்டினும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓ, பொருந்தாதது இப்படி கேட்குறாங்களா, பொருத்தமானது இப்படி கேட்குறாங்களா, நம்ம இந்த டாப்பிக்கை படித்ததே இல்லையன்ட்டு உங்களால் போய் படிக்க முடியும். அதே மாதிரி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குல்ல, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஒரு 4 ஹெட்டிங் வந்து வேண்டாத மாதிரி இருக்கும். ஓகேவா? அது என்னன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடைக்கேற்ற வினா. ஓகேவா? விடைக்கேற்ற வினாவை வந்து எழுதுகன்னு கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவை கிடையாது. அடுத்தது விடை வகைகளா, ஓகேவா, விடை வகைகள்னு இருக்கும், அதுவும் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஆனால் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம படிக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த ரெண்டு தேவை கிடையாது. ஆனால் படிச்சுக்கிட்டாலும் ஒரு பிரச்சனை வந்து கிடையாது. ஓகேவா? இப்போ விடைக்கேற்ற வினா வந்து நம்ம பேசிக்காக தான் இருக்கும், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விடை வகைகள், சுட்டு விடை, நேர் விடை, மறை விடை அப்படின்ட்டு விடை வகைகள் இருக்குல்ல, அதை படிச்சுக்கிட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான காலம். ஓகேவா? ஒரு ஹெட்டிங் இருக்கும், பொருத்தமான காலம்ட்டு. ஸோ அந்த ஹெட்டிங்கில் நிகழ்காலமாக, எதிர்காலமாக, கடந்த காலமாக அப்படின்ட்டு 3 இது இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு தேவை கிடையாது. இது போக இன்னொரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் கொடுத்துட்டு சரியா தவறான்னு கேட்பாங்க. ஓகே, சரியா தவறா அப்படின்ட்டு கேட்பாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவை கிடையாது. அப்போ இந்த ரெண்டும் வந்து அதேமாதிரி இந்த நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம்லாம் நம்ம போட முடியாத ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது எந்த காலம்னு கேட்டால் ஈஸியாக போட்டுடலாம். அப்போ அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கூற்று காரணம் கொடுத்து சரியா தவறா மட்டும்தான் நமக்கு தேவை கிடையாது. அதனால் நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது இந்த விடை கேற்ற வினா வந்தாலும் பார்த்துக்கோங்க, விடை வகைகள் வந்தாலும் பார்த்துக்கோங்க. ஆனால் இது கிடையாது, பார்த்துக்கோங்க, வந்த ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம படிப்போம். இப்போ எப்படி 100% கேட்பாங்கன்னு தெரியாது. அதனால இதெல்லாம் படித்து வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையாது. இந்த நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலமும் வந்து வந்துச்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம், எந்த காலம்னு போட்டுடலாம். அடுத்து இந்த கூற்று காரணம் இது சரியா தவறா மட்டும் நமக்கு என்னது கிடையாது. ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. ஒரு செகண்ட் இருங்க, நான் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அந்த இதை வந்து வச்சு பார்த்துக்கிறேன். இந்த 4 தான் கிடையாதுன்ட்டு. ஆமாம், பொருத்தமான காலம், கூற்று காரணம், விடை வகைகள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஓகே, இந்த 4 தான். ஓகே, இதை பார்த்துக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சில நேரத்துக்கு நீங்கள் இந்த சிலபஸ் வைஸ் படிச்சிருப்பீங்க, இது ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பார்க்கும்போது இதெல்லாம் படிக்கணுமா வேண்டாமான்ட்டு ஒரு குழப்பம் இருக்கலாம். அதற்காண்டி தான் இந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்தேன். இதை வந்து இது பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடியது இப்போ, ஏன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக படித்து படித்து இப்போ இது என்னப்பா புக்கை சும்மா ரீட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு படித்த மாதிரியே வந்து ஒரு இது இல்லை அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து தோணும். ஓகேவா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இது ஃபைனல் ஆப்ஷன். இந்த 3 பண்ணாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 வந்து வந்துடலாம். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்கை படிக்கிறது, சிலபஸ் ரிவிஷன் பண்ணுது, தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்லாம் பார்த்தாலே வந்துடலாம். இன்னும் எனக்கு ஒரு திருப்தியே வரமாட்டுக்கு அப்படிங்கிறதவங்க என்ன பண்ணுங்கன்னா, 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக்கை வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிருங்க, அவ்வளோதான். ஓகேவா? இது அதுன்னெலாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் முன்னால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க 6th to 10th Tamil book, அதே மாதிரி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு ஓகேப்பா. நியூ புக்கை மட்டும் படிங்க. 11th 12th உள்ள நியூ புக்கு, ஓல்டு புக்கெலாம் படிக்க வேண்டாம். அதெல்லாம் வந்து இந்த மெத்தடில் படிச்சுக்கிட்டா போதும். 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக்கை மட்டும் இந்த மெத்தடில் படிச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து என்னது ஆப்ஷன், இது மஸ்ட்டு கிடையாது, இது ஆப்ஷன். இதை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு இது நம்பிக்கை வந்துடும். ரைட், அவன் எப்படினாலும் கேட்டுட்டு போகிறான், நான் வந்து பதில் எழுதிடுவேன் அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அந்த இதற்காண்டி தான் இந்த ஃபைனல் ஆப்ஷனை வந்து நான் சொல்கிறேன். ஓகே, இந்த மெத்தடில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் என்னது 95, 95+ வந்து எடுக்க முடியும். புரிஞ்சா? இப்போ ஒரு சிலர் வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேவா? நீங்கள் சிலபஸ் வைஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் புக் வைஸ் வந்து ரிவிஷன் வந்து பண்ணுங்கள். அதற்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் வந்து பாருங்கள். அப்போவும் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனில் ஒரு குழப்பம் இருக்குன்னா 6th to 10th new புக்கை வந்து படித்து முடிச்சிருங்க. இப்போ 6th to 10th வரைக்கும் உள்ள நியூ புக்கில் வந்து டெஸ்ட் வைக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன், அது கரெக்டாக வந்து வைக்க முடியாது. இப்போ புரியுதா? ஏன்னா அதில் பாதி இது வந்து தேவையில்லாதது இருக்கும், பாதி தேவையில்லாதது இருக்கும். ஒரு சில கொஸ்டின்ஸ்க்காண்டி TEST BATCH அப்படிங்கிறது யாரும் மேக்ஸிமம் இந்த புக் வைஸ் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. உங்களோட திருப்திக்காண்டி வேணால் படிச்சுக்கோங்க, ஆனால் அது மஸ்ட்டு கிடையாது, அது ஆப்ஷனல்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த 3 செய்யும் போதே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த நியூ சிலபஸில் ஒரு 80 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து போட முடியும். ஒரு சில டாபிக்ஸ் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், அதை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அந்த கடினமான டாபிக்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஓகேவா? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளில் ஒரு சில கொஸ்டினில் ஈஸியாக தான் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக போட்டுருங்க. ஆனால் ஒரு சில கொஸ்டின் கொஞ்சம் கடினமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட கொஸ்டின்கள் இந்த புத்துயிர் ஊட்டி. ஓகேவா? புத்துயிர் ஊட்டி கரெக்டாக எழுதுறான்னு தெரில. இது வந்து எப்படி வரும்? புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டின்னு வரும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள். அடுத்தது அக்கசாலை.
இது எப்படி வரும்? ஆ கூட்ட சாலைன்னு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிரித்தெழுதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி பிரித்தெழுதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது நியூ புக்கில் தான் மெயினாக இருக்குது. 6th 7th 8th new புக்கில் உள்ள இது எல்லாத்தையும் நல்லா வந்து படிச்சிருங்க. நீங்கள் வந்து இங்கே மனப்பாடம் பண்ணுறதை விட்டு மனப்பாடம் பண்ணுவதற்கு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இதில் விதிகள்லாம் போனீங்கன்னா விதிகள்லாம் நிறைய விதிகள் இருக்குது. நீங்கள் விதிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்ப குழப்பமாகிரும். ஓகே, உதாரணத்திற்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விதிகள் சொல்கிறேன். ஈறுபோதல் விதி இருக்குது. ஈறுபோதல் விதியின்படி என்ன போகும்? மை வந்து போகும். ஓகேவா? அடுத்தது தனிக்குறில் இரட்டிப்பு. ஓகேவா? அது வந்து ஒரு இது வந்து 2 தடவை வரும் ஒரு லெட்ரு. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகேவா? இந்த ஒரு விதி இருக்கு. அடுத்தது வந்து இனமிகில். ஓகேவா? இனமிகில்னு ஒரு விதி இருக்கு. அடுத்த புணர்ச்சிகளில் வரக்கூடியதில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா என்னது? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அடுத்தது ரெண்டு இது இருக்கா. இதில் விகார புணர்ச்சியில் தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், அடுத்தது இன்னொரு ஏதோ ஒரு விகாரம் வரும்ல, அப்படின்னு 3 விகாரம் வந்து வரும். இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கும். நீங்கள் பேசிக்காக பிரித்தெழுதுக பார்த்தா மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக முடிக்க முடியும். இந்த விதிகள்லாம் ரொம்ப போட்டு படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் குழப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஓரளவுக்கு அதை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது சந்திப்பிழை. ஓகேவா? பிரித்தெழுதுக ஒரு கொஸ்டின் டஃப்பாக வர வாய்ப்பு இருக்குது. சந்திப்பிழைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக நம்ம சொதப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திப்பிழை வல்லினம் மிகும் மிகா இடங்கள் படித்தாலும் அந்த சென்டென்ஸை வாசிக்கும் போது நம்ம தப்பாக போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ஒரு கொஸ்டின். அடுத்த மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேவா? ல ல ல ர ர ந ந. ஓகேவா? இந்த 8 வந்து 3. ஓகேவா? இந்த எழுத்துக்கள்லாம் என்னது? மயங்கொலி எழுத்துக்கள். இப்போ இதில் வரும்போது நம்மளுக்கு மிஸ்டேக் வரும்போது வாழை வாழை இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஷியேட்டில் இருக்குது, குறில் நெடில் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மயங்கொலி எழுத்துக்களில் ஒரு கொஸ்டின் தப்பு வர வாய்ப்பு இருக்குன்னு இருக்கேன். அடுத்து ஒருமை பன்மையில் ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. அன்று எங்கே வரும், அல்ல எங்கே வரும், பறவை பறந்தனவா பறந்ததா, உயர்திணைக்கு வந்து என்ன வரும், அக்ரிணைக்கு வந்து என்ன இது வந்து வரும் கடைசியில், உயர்திணை அக்ரிணை, ஆண் பாலுக்கு என்ன வரும், பெண் பாலுக்கு என்ன வரும் அப்படின்ட்டு இந்த ஒருமை பன்மையில் நிறைய இருக்குது. சிங்குலர்னா ஒருமை, சிங்குலர்னா என்ன வரும், புலவர்கள் வந்தார்களா வந்தனரா அப்படின்ட்டு நிறைய இருக்கும். அதனால் அந்த டாப்பிக்கை நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து என்னது கன்ஃபியூஷன் வர வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அடுத்தது இந்த அயர் சொல் டு தமிழ் சொல், இதெல்லாம் வந்து நமக்கு புக்கில் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். புக்கை விட்டு வெளியே கேட்டால் அங்கே வந்து மாட்டுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கிறது. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பொருந்தாத சொல்லை கண்டறிதெல்லாம் நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன். என்ன வேணாலும் கொடுத்துட்டு பொருந்தாத சொல் என்னன்னு கேட்கலாம். பொருந்தாத சொல்லு மட்டும் கேட்பாங்கன்னு இல்லை, பொருந்தாத நூல் கேட்கலாம். ஓகேவா? இப்போ 8 தொகை நூல்கள் வந்து 8 இருக்கா, அதில் ஒரு 10 பாட்டு நூலை வச்சுட்டு பொருந்தாத நூலை கண்டறிக, 10 பாட்டை வச்சுட்டு கொடுக்கலாம். அல்லது எந்த ஆசிரியர் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ தேனரசனை கொடுத்துட்டு அவருடைய நூல்களில் பொருந்தாத எதுன்னு கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கக்கூடியது இந்த பொருந்தாது. ஆனால் இதில் வந்து நிறைய கொஸ்டின் கேட்க மாட்டான். அதனால ஒரு கொஸ்டின் நமக்கு கொஞ்சம் டஃப்பாக வந்து இருக்கும். அடுத்த சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கொஸ்டின். இப்போ சொல்லும் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பொறுத்துக மாடலில் கொடுத்தா நம்ம ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதே வந்து சொல்லும் பொருளை ஒரு சிங்கிள் வேர்டை கொடுத்துட்டு இதோட பொருள் என்னன்னு கொடுத்தா நம்ம மாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டாப்பிக்கை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த பொருந்தாததும் பொருத்தமானதும் கிட்டத்தட்ட ஒன்று. ஓகேவா? எதை வேணாலும் கொடுத்துட்டு இதில் பொருத்தமானது என்ன பொருந்தாதது என்னன்ட்டு கேட்கலாம். அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த மருவு பெயர்கள். இந்த மருவு பெயர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புக்கில் உள்ளது மட்டும்தான் கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க எதை எதையோ கேட்குறாங்க. அதனால தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நான் இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஸ்டின் பார்த்தா நல்லா தெரியும். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொற்கள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எனவே எங்கே வரும், ஆகை ஆக எங்கே வரும், ஏனெனில் ஏனெனில் எங்கே வரும், ஆகையால் எங்கே வரும். ஓகேவா? ஏதேனும் இந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இதெல்லாம் எங்கே வரும்ன்ட்டு கேட்பாங்க. இது வந்து கொஞ்சம் சொதப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய வாய்ப்பு. இந்த நிறுத்தல் குறியீடு கமா எங்கே வரும், இந்த இது கோலன் எங்கே வரும், அடுத்தது செமி கோலன் எங்கே வரும், வினா எங்கே வரும், ஆச்சரியக்குறி எங்கே வரும், இந்த மாதிரி இருக்கா. இதெல்லாம் எங்கே வருங்கிறது கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எளிய மொழிபெயர்ப்பு, இதில் ஒரு கொஸ்டின் வந்து இது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த கலை சொற்கள் வந்து பொறுத்துக்கவா கொடுத்தா சொல்லிடலாம். அதே சிங்கிள் கொஸ்டினாக வேர்டாக கொடுத்தா மாற்றுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அகர வரிசைப்படி இது வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒரு சில அகர வரிசைப்படி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் நிறைய தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் போட முடியும். ஸோ இதில் 15 டாபிக் வந்து சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஒரு கொஸ்டின் வந்து இது பண்ண வாய்ப்பு இருக்குன்னு இருக்கேன். அப்போ 15 கொஸ்டின் வந்து டஃப்பாக இருக்கும். அது 15 ஆக இல்லாமல் 20 கொஸ்டின் வரைக்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழில் வந்து இந்த நியூ சிலபஸ் படி வந்து 80 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக போட முடியும்.
ஓகேவா? இந்த 80க்கு மேலே போடணும்னா இந்த 15 டாப்பிக்கை நீங்கள் கொஞ்சம் நல்லா வந்து படிங்க. நீங்கள் இப்போ 6th to 10th வரைக்கும் உள்ள புக்கில் எல்லாத்தையும் படிக்கும்போது இந்த டாப்பிக்குக்கெல்லாம் வந்து உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கஷ்டம். ஓகேவா? பழைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் படிச்சிருப்பாங்க, அவங்க வந்துடலாம். புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஃபஸ்ட்டு 3 மெத்தடை வந்து பண்ணுங்கள், போதுமானது. ஓகேவா? ஸ்கூல் புக் சைஸ் படிங்க, ரெண்டாவது சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுங்கள், மூணாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து பாருங்கள், போதுமானது. இதை பார்த்தாலே 95 கிட்ட வந்து உங்களால் எடுக்க முடியும். 95 தான் எடுக்கணுன்ட்டுலாம் கிடையாது. ஓகேவா? இது உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ஒரு 170 கொஸ்டினை டார்கெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, இது வந்து ஒரு சிம்பிளானது. தமிழில் வந்து ஒரு 90 கொஸ்டின் வச்சுக்கோங்க, மேக்ஸில் 20 கொஸ்டின் அண்ட் ஜிஎஸ்ல 50 கொஸ்டின், மொத்தம் எத்தனை? 110, 160 கொஸ்டின். இந்த 160 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக போட்டுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இது அக்யூரேட்டாக போட்டாலே வேலை முடிஞ்சு. மீதி 40 கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் இருக்கா? ஆனால் இந்த 160 கொஸ்டினில் நீங்கள் சான்ஸ் எடுக்கக்கூடாது. ஓகேவா? இந்த 160 கொஸ்டினில் என்னது டவுட்டில் போடக்கூடாது. 160 கொஸ்டின் அக்யூரேட்டாக போட்டு முடிச்சிடுங்க. 40 கொஸ்டினுக்கும் ஆப்ஷன் பி இல்லைன்னா சி, இந்த ரெண்டில் ஒன்று போடுங்க. கண்டிப்பாக இந்த 40ல் ஒரு 10 to 15 question வரும். ஸோ 170 to 175 question வரும். கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைச்சிடும். ஓகேவா? உங்களுக்கு டைப்பிஸ்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3-4 கொஸ்டின் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மேட்ச் ஆகி வந்துடும். ஓகேவா? ஸோ முடிந்த அளவிற்கு போராடுங்க. இங்கே தமிழை மட்டுமே போராடிக்கிட்டு இருக்காதீங்க, இன்னும் மேக்ஸ் இருக்குது, ஜிஎஸ் இருக்குங்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மேக்ஸில் 5 கொஸ்டின் நான் போனால் பரவாயில்லன்னு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் வந்து போனால் பரவாயில்லன்னு இருக்கேன். ஓகேவா? இங்கே 10 கொஸ்டின் வந்து என்னது போனால் பரவாயில்லன்னு இருக்கேன். இந்த 40 கொஸ்டினில் ஒரே ஆப்ஷனை போட்டு தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நிச்சயம் வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். முடிந்தால் நான் தமிழ் மேக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஜிஎஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத மாதிரி இந்த தமிழ் மாதிரி அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதற்கு முடிந்த அளவுக்கு இதற்கான டாபிக்லாம் நான் ஒவ்வொன்றா வந்து வீடியோ போடுறேன். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.